இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒருத்தர் வந்து ஆட்டோக்காரர்கிட்ட, டேய் நான் இந்த இடத்துக்கு போகணும், எவ்வளவுன்னு சொல்லுன்னு மரியாதை இல்லாம கேக்குறான். அதுக்கு அவரு 500 ரூபாய் ஆகும்னு சொல்றாரு. உடனே இந்த ஆளு, கேப்ல போறதுக்கே 100 ரூபாய் தான் ஆகும், நீ என்னடா 500 ரூபாய் கேட்கிறேன்னு சொல்றாரு. உடனே இந்த ஆட்டோக்காரர், அப்போ கேப்லயே போக வேண்டியது தானே, எதுக்காக இங்க வந்தேன்னு சொல்றாரு. அந்த நேரத்துல அங்க ஒரு பொண்ணு வந்து அதே இடத்துக்கு போகணும், எவ்வளவுன்னு கேட்கிறாள். உடனே இந்த ஆட்டோக்காரர் 100 ரூபாய் மேடம்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே இவரு, எனக்கு மட்டும் 500 ரூபாய், அந்த பொண்ணுக்கு மட்டும் 100 ரூபாயா, என்ன பெண்களை பார்த்த உடனே ரேட்டை மாத்தி பேசுறியான்னு கேட்கிறாரு. உடனே அந்த பொண்ணு, எதுக்காக எனக்கு மட்டும் ரேட்டை கம்மியா சொன்னீங்கன்னு கேட்கிறாள். அதுக்கு இந்த ஆட்டோக்காரர், எனக்கு மரியாதை கொடுக்கறவங்க கிட்ட மட்டும்தான் நான் மரியாதையா பேசுவேன், அவன் எனக்கு மரியாதை கொடுக்கல, என்ன வாடா போடான்னு பேசினான். நானும் ஐடி கம்பெனில தான் ஒர்க் பண்றேன், பார்ட் டைம் ஜாப்பா தான் இந்த ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இவனை மாதிரி திமிர் பிடிச்சு மரியாதை இல்லாமல் நடந்துக்கிற ஆட்கள் கிட்ட இந்த மாதிரி தான் பேசணும், அப்பதான் இவனுங்களுக்கு புத்தி வரும்னு சொல்லிட்டு அவனை அந்த இடத்துலயே விட்டுட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. இந்த ஆட்டோக்காரர் செஞ்ச செயல் சரின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.